சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பீன்ஸ், கேரட், கொடமிளகா, தக்காளி. தக்காளி வந்து நான்
டொமேட்டோ சாஸ்க்கு பதிலாக சேர்த்துக்கிறேன்.
தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்க்கணும். லைட்டாக உடஞ்ச மாதிரி சாப்பாடு இருந்தால் போதும், ரொம்ப நசிய வேண்டாம். இப்போ நான் வச்சுருந்த சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிச்சிக்க போகிறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். இதில் நாலு முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டு நல்லா கிண்டணும். கொஞ்சம் உதிரி உதிரியாக வர அளவு கிண்டினா போதும்.
இதே போல் உதிரி உதிரியாக வந்தால் மட்டும்தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு இந்த முட்டை நல்லா டேஸ்டியாக இருக்கும். முட்டைக்கு தேவையான சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன்.
அடுப்பை ரொம்ப குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம இதை செய்யணும். அப்போ தான் அடி பிடிக்காது, கருகாமல் இருக்கும். நான் இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கேன். வீடியோ எடுத்துக்கிட்டு நான் கிண்டுறதுனால எனக்கு சரியாக கிண்ட முடியலை. இப்போ நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன் இந்த கடாயை. இப்போது இன்னொரு கடாயில் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறேன். நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் போடும்போது ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க, அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும்.
நான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு
தேவையான அளவு உப்பு, sixty chicken sixty five masala, வீட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா
ஊற வச்சுக்கிட்டேன்.
இப்போ நல்லா அது ஊறி போயிருக்கும். நான் இன்னொரு கடாயில் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். அதனால் நாலு டீஸ்பூன் ஆயில் ஊற்றியிருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நீட் நீட்டாக வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு ஒவ்வொன்றா பிரித்து போட்டுட்ருக்கேன் இன்னொரு கடாயில். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கொஞ்சம் முக்கால்வாசி வெந்தால் போதும். நம்ம எடுத்துட்டு அதை சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு போடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பீன்ஸு, கேரட்டு, கொடமிளகா பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்துக்க போகிறேன். இது லைட்டாக வே வெந்தால் போதும், ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். கோஸ் பொரி சேர்த்துக்க போகிறேன். நான் நிறைய சேர்த்துருக்கேன், ஏன்னா நாங்கள் நைட்டுக்கும் இதே இதே டிஃபன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ண ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன்.
டொமேட்டோ சாஸ் இல்லைன்ட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட டொமேட்டோ சாஸ் இருந்ததுன்னா டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க.
இப்போ ரெண்டு கரண்டி வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
இப்போ சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம மிளகாத்தூளெல்லாம் போட ஆரம்பித்ததுனால கிண்டுறதை நிறுத்தவே கூடாது.
மிளகாத்தூளில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும்.
சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன், தக்காளி சாஸுக்கு பதிலாக தக்காளி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது வந்து நான் கொஞ்சமாக பாதி கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது பாதியில் தான் நான் செய்ய போகிறேன். இப்போது சிக்கன் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச முட்டை பாதி போட்டிருக்கேன். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சாப்பாடு சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாமே ரொம்ப சூடாக இருக்கிறதுனால சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வச்சு வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு நம்ம சுலபமான முறையில் ஃப்ரைட் ரைஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
நம்ம வீட்டு அரிசியை வச்சு ஒரு சுலபமான முறையில் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.